விஜய் கட்சியை ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து பல பேர் விஜய் விமர்சித்து பேசிட்டு வராங்க. அதுல ப்ளூ சட்டை மாறனும் ஒருத்தர் சொல்லலாம். அதாவது விஜய் அவரோட அரசியல் மேடையில ரெண்டு கட்சி மட்டும் தான் கடுமையா விமர்சித்து பேசுவாரு. ஒண்ணு வந்து தமிழ்நாட்டுல ஆட்சி செய்யற திராவிட முன்னேற்ற கழகத்தையும், இன்னொன்னு பாரதிய ஜனதா கட்சியையும். இந்த ரெண்டு கட்சியும் காட்டமா பேசினா மட்டும் தான் விஜயோட அரசியல் செல்லுபடியாகும். இதை தொடர்ந்து திமுகவும் பாஜகவும் மறைமுகமான கூட்டணியில இருக்காங்கன்னு பேசினாரு. இந்த பேச்சு பத்தி ப்ளூ சட்டை மாறன் என்ன சொல்றாருன்னா, இவங்க ரெண்டு பேரும் ரகசிய கூட்டணி வச்சிருக்காங்கன்னு விஜய் வந்து சொல்றாரு. ஆனா இபிஎஸ் செங்கோட்டையன் டெல்லி போய் அமித்ஷாவை ஏன் சந்திச்சாரு? இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அதிமுக பாஜக வந்து கூட்டணி உறுதியா இருக்கு. வக்ஃபு சட்ட திருத்த மசோதால ஆதரிச்சு வாக்களிச்சிருக்காரு ஜி கே வாசன். ஆனா வாக்கெடுப்பை புறக்கணிச்சு எஸ்கேப் ஆயிருக்காரு அன்புமணி. டெல்லி சென்று இளையராஜா கூட வாக்களிச்சாரா இல்லையான்றது தெரியல. இஸ்லாமியரை பாதிக்கிற இந்த மசோதாவை எதிர்த்து வாக்களிக்கிறதுல என்ன சிக்கல் இவங்களுக்கு? தமிழக மக்கள்கிட்ட கெட்ட பேர் வாங்கக்கூடாதுன்னு இரட்டை விடமா இது? இன்னைக்கு சென்னையில நிர்மலா சீதாராமன் கூட சீமான் சந்திச்சிருக்கிறாரு. இது பனையூர் பண்ணையார் கண்ணுக்கு தெரியலையா? இவங்கெல்லாம் உங்க டீ பார்ட்னர்கள் மாதிரி தான் இருக்கு. இப்போ வாயை திறங்க ப்ரோன்னு பேசியிருக்காரு.